தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த நிமிடம் வந்துருச்சு. ஸோ தலைவரோட ஒன் செவன்ட்டி ஒன் படத்தோட டைட்டில் என்ன அப்படிங்கிறத ரிவீல் பண்ணிட்டாங்க. சரி, இந்த படத்தோட டைட்டில் என்ன அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. கூலி அப்படின்னு டைட்டில் வச்சுருக்காங்க. தலைவரோட என்ட்ரி ஆகட்டும், தலைவர் எல்லாத்தையும் போட்டு புரட்டி எடுக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா வெறித்தனமாக இருக்குது. கூடவே இன்னொரு டைலாக், அதாவது தலைவரோட ரங்கா படத்தில் தலைவர் பேசுகிற அதே டைலாக் தான் இதுலேயும் பேசுகிறாரு. அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், தப்பென்ன சரி என்ன எப்போதும் விளையாடு, அடப்பாவி என்பார்கள் தப்பாக நினைக்காத, எப்பாதை போனாலும் இன்பத்தை தள்ளாத, சோறுண்டு சுகமுண்டு மது உண்டு மாது உண்டு மனம் உண்டு என்றாலே சொர்க்கத்தில் இடம் உண்டு போடா அப்படின்னு தலைவர் வந்து வேறு லெவலில் சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து தலைவரோட ரீக்ரியேஷனாக நம்ம பார்ப்போம் அப்படின்னு நம்ம யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டோம். உண்மையிலேயே அந்த டைலாக் செம டைலாக். அந்த சிரிப்பு சிரிச்சுட்டு முடிச்சிடலாமா அப்படின்னு தலைவர் கேட்குறாருல, அப்போவே தெரிஞ்சிருச்சு எல்லா ரெக்கார்ட்ஸையும் தலைவர் முடிக்கப் போகிறார் அப்படின்னு. ஒரு டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் டீசருக்கு வந்து இந்த அளவுக்கு வியூஸ் கிடச்சிருக்கிறது இதுதான் முதல் முறை. ரெண்டு மணி நேரத்துக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ரியல் டைம் வியூஸ்லேயே ரெண்டு மில்லியனாக கடந்து போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இரண்டு புள்ளி இரண்டு லட்சம் லைக்ஸையும் வாங்கியிருக்கு. எக்ஸ் தளத்துலையும் பார்த்திங்கன்னா இந்த டீசர் வந்து அதுக்குள்ளே Trending இல் நம்பர் ஒன் இடத்துக்கு வந்துருச்சு. ஸோ தலைவர் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கும் கூலி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கும் கூடவே பார்த்திங்கன்னா Thalaivar one seventy one title revealed அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா Trending இல் இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சோசியல் மீடியாவை போட்டு தகர்த்தெறிகிறாங்க நம்ம தலைவரோட ரசிகர்கள். ஸோ தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாருமே இந்த டைட்டில் டீசரை வெறித்தனமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதோட விளைவு தான் இந்த வியூஸும் இந்த லைக்ஸும். இன்னும் இந்த டீசர் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்னென்ன ரெக்கார்ட்ஸ் படைக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.